என்றும் என் அன்புக்குரிய ஈழத்தமிழ் உறவுகளுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளைக்கு காலையில், அதாவது விடிஞ்சா ஜனாதிபதி தேர்தல், இலங்கையின் புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஜனாதிபதி தேர்தல் காலையில் நடைபெற இருக்கிறது. அதில் யாருக்கு வாக்களித்தால் அங்கே வாழுற மக்கள் இந்த வாழ்வியல் நலம் பெறும் என்றதை பற்றி இயலவே பல காணொளிகளின் ஊடாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் விளங்கப்படுத்தியிருக்கேன். இருந்த பொழுதும் இது ஒரு இறுதி காணொளி, இந்த தேர்தல் சம்பந்தமான ஒரு இறுதி காணொளியாக இந்த காணொளியை நான் வந்து விடணும் என்ற எண்ணத்தில் இருக்கிறேன். காரணம் என்னென்று சொன்னால், எங்கட சிந்தனையை வந்து நாங்கள் திரும்ப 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 யோசிச்சு பார்க்கணும். ஒரே வளத்துல இருந்து யோசிச்சு பார்க்கக்கூடாது. இப்போ இந்த ஜனாதிபதி தேர்தல் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால், இந்த ஜனாதிபதி தேர்தலில் இரண்டே இரண்டு பகுதி தான் இனவாதத்தை கையில் எடுத்திருக்குது. வளமையான பழைய காலத்தில் நடந்த தேர்தல்கள் எல்லாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இனவாதம் அங்கே தலைவிரிச்சாடும். போர், அந்த போர் வந்து ஒரு ஜனாதிபதி தேர்தலை எந்த தேர்தலையும் தீர்மானிக்கிற ஒரு சக்தியாக இருந்திருக்குது. அந்த இலங்கை என்ற அரசியலுக்காக பலியிடப்பட்ட இனத்தின் ஒரு எச்சங்களாக இருக்கக்கூடிய இந்த தமிழினத்தில் இருந்துதான் நான் இந்த கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னன்னு சொன்னா, இந்த முறை உண்மையில இனவாதம் பிரதான வேட்பாளர்கள் யாராலையும் முன்வைக்கப்படவில்லை. இப்ப நீங்கள் மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்காவை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால், அவர் இனவாதம் வேண்டாம், இந்த போர் வேண்டாம், இந்த எங்களுக்கு இதுவரைக்கும் பட்டது போதும், நாங்கள் இனிமேல் சகவாழ்வு ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்து எங்கட நாட்டை கட்டி எழுப்பி நாங்கள் எப்படி வாழலாம் என்றதை பற்றி யோசிப்போம் என்றுதான் அவருடைய தேர்தல் பிரச்சாரங்கள் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு பிரதான வேட்பாளர் சஜித் பிரேமதாசன், அவரும் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகள்லையோ அல்லது தேர்தல் பிரச்சாரங்கள்லையோ எங்கேயுமே இனவாதத்தை தூண்டக்கூடிய மாதிரி, சிங்கள பேரினவாதத்தை தூண்டக்கூடிய மாதிரியோ அல்லது இந்தியாவில் தமிழ் தேசியவாதத்தை தூண்டக்கூடிய மாதிரியோ எந்த இடத்துலையுமே அவர் தன்னுடைய பிரச்சாரங்களை அவரோ அவருடைய கட்சி சார்ந்தவர்களோ மேற்கொண்டதாக நாங்கள் அறியல. ஏன்னு சொன்னால் இலங்கையில கிட்டத்தட்ட இனவாதம் செத்து கொண்டிருக்கிறதாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அதே மாதிரி அடுத்தவர் வந்து ரணில் விக்ரமசிங்க, அவர் தற்போதைய ஜனாதிபதி. அவரும் சில சில தந்திரமான நகர்வுகளை செய்திருந்த பொழுதும் இனவாதம் என்பது அவற்றை பக்கத்தில் இருந்தும் பெரிய அளவில் வெளியில வர இல்லை. யாழ்ப்பாணத்தில் நடந்த ஒரு சில பொய்யான மொழிபெயர்ப்புகளை தவிர. ஆனா அப்ப இந்த தேர்தலில் யார் இனவாதத்தை முன்வைக்கணும் என்று பார்த்தீங்கள் என்றால் இரண்டே இரண்டு பேர். ஒன்று வந்து அங்கால தென்னிலங்கையை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்கா பேரமுன கட்சி, அதன் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச அவர்கள் இனவாதத்தை முன்வச்சு பிரச்சாரத்தை செய்கிறார். நாடை பிரிய விட மாட்டேன், நாட்டை இப்போ பிரிக்க போறோம்னு யார் அடிபட்டதோ இல்லை, பிரிக்க விட மாட்டோம் அது இதண்டு அங்கால அவருடைய பிரச்சாரம் போய்கொண்டிருக்குது. இஞ்சால பார்த்தீங்கள் என்றால், வடக்கு கிழக்கில் பார்த்தீங்கள் என்றால், தமிழ் தேசிய பொது கட்டமைப்புன்ற பேரில் உறங்கி கிடக்கிற தமிழ் தேசியவாதத்தை தட்டி எழுப்பி இலங்கையில மீண்டும் ஒரு கலவர பூமியா இலங்கையை மாத்தணும் என்ற எண்ணத்திலையும் தங்களின் அரசியல் இருப்பை தக்க வைக்கணும் என்று, அதாவது தமிழ் பகுதிகளில் தங்களுடைய அரசியல் இருப்பை இழந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் சேர்ந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கினோம், தமிழ் பொது கட்டமைப்பு என்ற பேர்ல. அந்த தமிழ் பொது கட்டமைப்புக்கு இன்றைக்கு அவர்கள் வாக்கு போட சொல்லி, அதாவது சங்கு சின்னத்துக்கு வாக்கு போடுங்கோ என்று சொல்லும் பொழுது, அது அந்த சங்கு சின்னத்துக்கு வாக்கு போட்டாதான் எங்களுக்கு வாழ்வு, அங்க சங்கு சின்னத்துக்கு வாக்கு போட்டாதான் சுயநிர்ணயம் என்று சொல்லி ஒரு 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 போலியான ஒரு தோற்றப்பாட்டை உருவாக்கி சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் என்ற பேதங்களை திரும்ப உருவாக்கி அந்த மண்ணில் நிம்மதியா வாழக்கூடிய மக்களின் வாழ்வை பணயம் வச்சு அந்த வாழ்வை வந்து ஒரு பகடக்காயா பயன்படுத்தி தங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறதுக்காக இந்த எங்கட தமிழ் அரசியல்வாதிகள், அதாவது அரசியல் இடுப்பு இழந்து போய்கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகளான ஸ்ரீதரன் ஐயா, மற்றது சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஐயா, விக்னேஸ்வரன் ஐயா, செல்வம் அடைக்கலநாதன் ஐயா, அங்கால சித்தார்த்தன் ஐயா, இவர்கள் எல்லாருக்கும் இந்த உண்மையில அவைகள் இந்த அரசியல் நடவடிக்கைகளை பார்த்தா தெரியும், அவை இந்த அரசியல் அவைகள் இறங்கு விதத்துல போய் கொண்டிருக்கணும், விழுந்து கொண்டிருக்கணும், மக்கள் தெளிவடைஞ்சு கொண்டிருக்கணும். இப்ப கடந்த முறை வந்து தமிழரசு கட்சியின் தலைவர் பதவிக்கு தெரிவு செய்யப்பட்ட ஸ்ரீதரன் அவர்கள் அந்த பதவியை கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தர்ம சங்கடமான ஒரு ஒரு மிக இக்கட்டான நிலைமையில தன்னுடைய அரசியல் எதிர்காலம் பறி போற நிலைமையில இருக்கிறார். இந்த யுத்தம் முடிவுக்கு வந்து இன்றைக்கு 16 வருடம். இந்த 16 வருடமும் இல்லாத தேசிய உணர்வு இந்த ஸ்ரீதரன் ஐயாக்கு இந்த முறை வந்திருக்கு. சங்கம் வந்து நாங்கள் ஆதரிக்கலையா இருந்தால் எங்களோட சுயநிர்ணய உரிமை பறி போயிடும் என்ற. அப்ப இவ்வளவு காலமாய் இந்த ஜனாதிபதி தேர்தல் 3 தேர்தல் வந்துட்டு இந்த போருக்கு பிறகு ஏன் நீங்கள் இப்படி ஒரு சுயநிர்ணய உரிமை நடவடிக்கை முதல்ல நீங்க எடுக்கல? உங்களோட பதவி சுகம், உங்களுடைய சொத்து சுகம், இதுகள் எல்லாத்தையும் அனுபவிச்சு முடிய என்றைக்கு உங்களோட அரசியல் இட்டுப்பு இழக்குதோ அன்றைக்கு வந்து நீங்கள் தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிச்சி இனவாதத்தை தூண்டி நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? உங்களோட அரசியல் இருப்ப தக்க வைக்க யோசிக்கிறீர்கள். உண்மையில உங்களோட மனச்சாட்சிகளை தொட்டு கேளுங்கோ எங்களோட தமிழ் அரசியல்வாதிகள். அதுவும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிற வேளை உண்மையா உங்களை மக்கள் நீங்கள் பிடிச்சி கேள்வி கேட்கணும் அவைகளை. அன்றைக்கு குறிப்பா நான் கிளிநொச்சியில இருந்து வாரேன். நானும் கிளிநொச்சி பிரதேசத்தை சேர்ந்தவன் என்ற முறையில கிளிநொச்சியில இருந்து வாரேன். கிளிநொச்சி பகுதியை சேர்ந்த எங்கட ஸ்ரீதரன் ஐயா அங்க பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். சரி, அதுவும் இவர் 2-3 தடவை இருந்துட்டார். இந்த இவ்வளவு காலத்துக்குள்ளையும் அவர் அந்த மண்ணுக்கு செய்த நன்மைகள் என்ன? இது ஒன்று. அவர் வந்து எந்த தடவையாவது பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடைக்குள்ள தனக்கு வாக்கு போடுங்கன்னு கேட்கிற மக்கள்கிட்ட, எனக்கு வாக்கு போட்டீங்களா நான் உங்களோட இந்த சமகால பிரச்சனைகளை தீர்த்து வைப்பேன், உங்களுடைய வறுமையை நீக்கிறதுக்கு இன்ன திட்டத்தை கொண்டு வருவேன், உங்களுக்கு நான் வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன், உங்களுடைய போக்குவரத்து போக்குவரத்துக்கு பாதைகள் தடையா இருக்கு. இதால உங்களுடைய உற்பத்தி பொருட்கள் நீங்கள் எடுத்து போக முடியாம இருக்கு. ஆகவே உங்களுக்கு அந்த பாதைகளை போட்டு தரோம். இல்லை என்று சொன்னால் நீங்கள் வாழ்றதுக்கான வாழ்வாதாரத்துக்கான இப்படியான ஒரு செயற் பொறிமுறையை நான் உங்களுக்கு உருவாக்கி தரேன். முன்னாள் போராளிகளை பற்றி இப்ப கதைக்கிற அவர், முன்னாள் போராளிகளுக்கு இவ்வளவு நாளும் அவைகள் இந்த வாழ்வாதாரத்தை அவைகள் வந்து கட்டி எழுப்புறதுக்கு நான் இந்த பொறிமுறையில உங்களுக்கு நான் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி தாரேன் என்று வாக்குறுதிகளை வச்சு தேர்தலில் போட்டிக்கிட்டாரா? ஏனென்றா அப்படியான சிந்தனைகள் எண்ணங்கள் எதுவுமே அவர்கிட்ட இந்த அரசியல் இருப்பிழந்து போற நிலைமை வர்ற வரைக்கும் இல்லை. இதுதான் பிரச்சனை. இப்ப அவைகள் தங்கள் இந்த இடுப்பு போப்பதன்ற உடனே தான் இப்ப அவைகளுக்கு உள்ளுக்க இருந்த அந்த புலி வெளியில அப்படியே பாஞ்சு வரதான். அது புலி இல்ல, நரி. அந்த இப்ப வர்ற அந்த உணர்வு உண்மையில புலி இல்லை, அது வந்து நரித்தனமான உணர்வு. எங்கட மக்களை உசுப்பேத்தி அவர்கள் இந்த உயிரை பணயம் வச்சு பலியிட்டாவது நாங்கள் எங்கட அரசியல் இருப்பை தக்க வைக்கணும் என்ற யோசிக்கிறோம். இது ஒரு உங்களோட மனச்சாட்சியை தொட்டு பார்த்துட்டு இப்படியான இனவாதங்களை தூண்டுற வேலையை செய்யுங்க ஐயா. ஆனால் மக்கள் தொடர்ந்து இப்படியே சும்மா இருக்காதேங்கோ, தட்டி கேளுங்கோ, தயவு செய்து தட்டி கேளுங்கோ. அடுத்தது அங்கால எங்கட விக்னேஸ்வரன் ஐயா, வடமாகாணத்தில் முதலமைச்சராக இருந்த நீங்கள் முதலமைச்சராக இருந்து நீங்கள் சாதிச்ச சாதனை என்ன? வடமாகாணத்தை புனரமைக்கிறதுக்கண்டு வந்த நிதியை திருப்பி அனுப்பின புண்ணியவான் தான் நீங்கள். அந்த நிதியை ஒழுங்கா பயன்படுத்தக்கூட தெரியாத ஆளாக இருந்து கொண்டு இப்ப எங்களுக்கு காணி அதிகாரம் வேணும், போலீஸ் அதிகாரம் வேணும். சரி வேணும், ஏற்றுக்கொள்றோம். ஆனா உங்களுக்கு வந்த நிதி, உங்களுக்கு இருந்த அதிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு வந்த நிதியை ஏனப்பா திருப்பி அனுப்பினீங்க? ஏன் இங்க யாழ்ப்பாணத்துல வடக்கு மாகாணத்துல வந்து எந்தவித ஏழைகளும் இல்லையா? எல்லா தொழில்துறையெல்லாம் மேலோங்கிட்டுதான். எத்தனை தொழிற்சாலைகள் வேலை செய்யுது, எத்தனை கிராமத்து ரோட்டுகள் நல்லா இருக்குது, எத்தனை பேரால விவசாய பொருட்களை தகுந்த நேரத்தில் விற்பனை செய்ய முடியுது, விவசாயம் செய்யறதுக்கான உபகரணங்களை எத்தனை விவசாயிகளால் ஒழுங்கா பெற்றுக்கொள்ள முடியுது. இது எல்லாத்தையும் வடமாகாண முதலமைச்சர் என்ற இந்த அதி உயர் பதவியில இருக்கேக்க நீங்கள் ஏன் ஐயா செய்யல? அப்ப உங்களுக்கு இந்த உணர்வு எங்க போனது? இப்ப இன்றைக்கு சங்குக்கு போட்டா தான் நீங்கள் எல்லாரும் முழங்கலாம் என்று சொல்லி முழங்கி திரிகிற உங்களுக்கு நீங்கள் முதலமைச்சர் என்ற பதவியில் இருக்க ஏன் உங்களால் இதை செய்ய முடியல? இப்ப யாருக்காக, ஆற்ற நன்மைக்காக நீங்கள் இதை செய்ய வலிக்கிறீங்க? இத்தனை நாளா உங்களுக்குள்ள உறங்கி கிடந்த அந்த நதி இப்ப வெளியில வந்தது என்னது? நான் புலி என்று சொல்ல வேண்டியது எதிர்பார்க்காங்க. உங்களுக்கு உறங்கி கிடக்கிறது நரித்தனம். அந்த நரித்தனத்தை இப்ப வெளியில கொண்டு வர்றதுக்கு தான் இந்த தேர்தல் பயன்பட்டு.
இப்ப நான் கேட்கிறது பிழையா இருந்தால் தயவு செஞ்சு நீங்கள் பதிலளிங்க. இப்ப இந்த எலெக்ஷனை விடுவோம், ஜனாதிபதி தேர்தலை விடுவோம். பொது வெளியில உங்களோட விவாதிக்க நாங்கள் மக்களாகிய நாங்கள் தயாராகிட்டோம். முடிஞ்சா வாங்கும். நீங்கள் படித்த நீங்கள் நீதிபதியா இருந்த நீங்கள், அதை விட முதலமைச்சராக இருந்த நீங்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை. உண்மையை கதைக்கிறதுக்கு பெரிய படிப்பு பட்டம் அது இதெல்லாம் தேவையில்லை. நாங்கள் உண்மையை கதைக்கிறோம். உண்மையை கதைக்கிறதுக்கு மூளை கூட பெருசா தேவையில்லை, ஞாபக சக்தி இருந்தா காணும். இதுதான் விஷயம் ஐயா. இப்ப நீங்கள் உசுப்பேறி நிக்கிறதுக்கு காரணம் எங்கட மக்களின் எதிர்காலத்தை பணயம் வச்சு உங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை வளர்க்கறதுக்காக. அடுத்தது சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஐயா, நீங்கள் உங்களுடைய கடந்த காலங்களை பற்றி நான் அதிகமாக கதைக்க விரும்பவில்லை. ஏன்னு சொன்னால் அது தெரு தெருவாக கதைச்சு நீங்கள் அதால் பரிசு கட்டு போய் தான் இருக்கிறீர்கள். ஆகவே அதை நான் திரும்ப கதைச்சு பிரயோஜனம் இல்லை. இந்திய அமைதிப்பட காலத்தில் இன்றைக்கு எந்த மக்களுக்கு சுயநிர்ணய உரிமை வேணும், விடுதலை வேணும் என்று நீங்கள் கதைக்கிறீர்களோ அந்த மக்களை நீங்கள் செய்ததை பற்றி நான் இப்போ சொல்றது இந்த நேரத்தில் அவ்வளவு நல்லா இருக்காது. சரி, அதை விடுவோம். நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த நீங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் பாராளுமன்றத்தை நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்திய அந்த மக்களுக்காக அவர்களின் உள்கட்டமைப்பு, அவர்களின் பொருளாதார கட்டமைப்பு, அவர்களின் வாழ்வியலை மேம்படுத்துறதுக்கு நீங்கள் செய்த நல்ல திட்டங்கள்ல ஒரு திட்டத்தை சொல்லுங்க. நான் உங்களுக்கு நீங்க சொல்ற ஆளுக்கு ஒரு குத்து குத்தி போட்டு போறேன். ஏனென்றா நீங்கள் அந்த பதவியல்ல இருக்கிற பொழுது மக்களுக்காக வேலையை செய்யல. நீங்கள் உங்களுடைய எசமானர்களுக்கான வேலையை தான் அப்பவும் செய்த நீங்கள். இப்பவும் நீங்கள் இந்த பொதுக்கட்டமைப்பு தொடங்கி இன்றைக்கு நீங்கள் உசுப்பேறி நிற்கிறதுக்கு காரணமும் உங்களுடைய எஜமானர்களுடைய கட்டளை. அதுக்காகத்தான் நீங்கள் இன்றைக்கு வேலை செய்கிறீங்க. இல்லையா உங்களோட மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க. இந்த 15 வருடமாக பொதுக்கட்டமைப்பு தேவைப்பட இல்லையா? 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி எங்களின் அந்த வலியை தெரிவிக்க வேண்டிய ஒரு சூழல்ல நீங்கள் இருக்க இல்லையா? அன்றைக்கு நீங்க பாராளுமன்ற உறுப்பினராக தானே இருந்த நீங்கள். ஏன் உங்களுக்கு அன்றைக்கு அந்த உணர்வு வர இல்லை? அன்றைக்கு வரா போன உணர்வு ஏன் இன்றைக்கு வந்திருக்குது? உங்கள்ட்ட ஏதாவது பதில் இருக்கா? சரி, நீங்கள் கடந்த முறை தேர்தலில் உங்களோட சொந்த மக்களாலேயே தோற்கடிக்கப்பட்ட நீங்கள், உங்களால் பாராளுமன்றத்துக்கு போக முடியல. அப்ப வருகிற பாராளுமன்றத்திலேயாவது நீங்கள் உள்ள வந்துடணும் என்றால் தமிழ் தேசிய உணர்வை, இனவாதத்தை தூண்டிவிட வேணும். தூண்டிவிட்டு அந்த மக்களை கொதிக்க வச்சு அந்த இனவாதம் சம்பந்தப்பட்ட வாக்குகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் என்ன செய்ய போறீர்கள்? அங்க இலங்கை பாராளுமன்றத்தில் போய் அங்க சிங்கள நண்பர்களோட ஜாலியா இருக்க போறீர்கள். உங்களுக்கு வாக்கு போட்ட மக்கள் முள்ளிவாய்க்காலில் உங்களுக்கு வாக்கு போட்ட மக்கள் சாயக்க நீங்கள் கொழும்புல ஜாலியா இருந்தீர்கள். அது மாதிரி இப்பவும் உங்களுக்கு வாக்கு போட்ட மக்கள் இங்க வறுமையாலையும் பொருளாதார நெருக்கடிகளாலையும் இங்க செத்து சுண்ணாம்பா இருக்க நீங்கள் கொழும்புல நல்ல சுகமாக வாழணும்ன்றதுக்காக இந்த மக்கள் இந்த எதிர்காலத்தை பணயம் வைக்கிறீர்களே ஐயா, உங்களுக்கு மனச்சாட்சி இருக்கா? உங்களுக்கு மனச்சாட்சி இருக்கா? அடுத்தது எங்கட செல்வம் அடைக்கலநாதன் ஐயா. ஐயா, நீங்கள் ஒரு போராளி இயக்கத்தின் தலைவராக இருந்த நீங்கள், பாராளுமன்ற உறுப்பினராக தொடர்ச்சியாக இருந்த நீங்கள், நீங்கள் மக்களின் நலத்திட்டம் என்று சொல்லி ஒரு ஓகே, நீங்கள் மன்னார் பகுதியில் கூடுதலாக உங்களோட பிரசன்னம் இருக்குது, நீங்கள் அங்கே தான் இருக்கிறீங்க. மன்னார் பகுதியில் மக்களின் முன்னேற்றத்துக்காக நீங்கள் உருவாக்கிய தொழிற்சாலைகள் எத்தனை? நீங்கள் உருவாக்கிய தொழில் முனைவோருக்கான திட்டங்கள் எத்தனை? அந்த மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அந்த பதவியை பயன்படுத்தி செய்த நடவடிக்கைகள் என்ன? காணி இல்லாம இருக்கக்கூடிய மக்களுக்கு எத்தனை ஆயிரம் குடும்பங்களுக்கு நீங்கள் காணியை பெற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள்? வீடிழந்து போயிருக்கிற மக்கள்ல எத்தனை ஆயிரம் குடும்பங்களுக்கு நீங்கள், அதாவது உங்களோட பாராளுமன்ற உறுப்பினருடைய பதவியை பயன்படுத்தி நீங்கள் எத்தனை பேருக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள்? எத்தனை வேலை வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறீர்கள்? இதுகளை ஏதாவது சொல்லி உங்களால வருகிற பாராளுமன்ற தேர்தலில் எலெக்ஷன் கேட்க முடியுமா? இனவாதத்தை பற்றி கதைக்காம நான் தமிழன், நாங்கள் தமிழர் என்ற அந்த கதையை விட்டுட்டு, ஏனென்றா அந்த உணர்ச்சி வசத்திலேயே அரசியல் செய்து பழக்கப்பட்டு உங்களுக்கு வேற ஒரு திட்டமும் தெரியுதில்லை. அந்த உணர்ச்சி வசத்தை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் இதுவரைக்கும் செய்த நல்ல திட்டங்களையும் சொல்லி, இனிமேல் இன்னொரு தடவை நான் பாராளுமன்ற உறுப்பினராக வருவேனானால் நான் மன்னார்ல இந்த வேலையை செய்வேன், ஸ்கந்தபுரத்தில் இந்த வேலையை செய்வேன், முழங்காவில் இந்த திட்டத்தை கொண்டு வருவேன், கிளிநொச்சியில இந்த திட்டத்தை கொண்டு வருவேன் என்று உங்களால் அறிவிச்சு அதை ஒரு தேர்தல் விஞ்ஞாபனமாக வச்சு உங்களால் வாக்கு கேட்டு வெல்ல முடியுமா? ஏனண்டா நீங்கள் அப்படி சொல்றதுக்கு உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லை. மடியில சரக்கு இருந்தா தானே கொண்டு வர்றதுக்கு, ஒன்றும் இல்லையே, என்ன செய்ய? அதுபோல எங்கட மாவை சேனாதி ஐயா, அவர் மூத்தவர், அவரை எல்லாரும் போட்டு மானபங்கப்படுத்தியாச்சு. ஆகவே நானும் அவரை மானபங்கப்படுத்துறதுக்கு உண்மையில விருப்பம் இல்லை. பாவம் மனுஷன், ஏதோ மகனை கொஞ்சம் வளர்த்து அவரை அரசியலுக்குள்ள உள்ளடத்தி விட்டுட்டார். அவற்றை இத்தனை ஆண்டு கால 70 ஆண்டு கால அரசியல் சாதனை அது மட்டும்தான். மற்றபடி அவற்றை ஒரு குறிப்பிட்ட சாதனை என்று ஒரு சாதனையும் சொல்ல முடியாது. ஆனால் என்னன்னு கேட்டால் வழியில் மாவே ஐயா நல்ல மனுஷனப்பா, இதுதான் ஜனத்தை நினைப்பான். என்னத்துக்கு நல்ல மனுஷன் கேட்டா, இல்லை அவர் கண்டா நல்ல மாதிரி கதைப்பார், கூட்டங்களுக்கு வந்தால் எல்லாரோட நோகாம சிரிச்சு பேசுவார். இதே அங்கால தென்னிலங்கையில் போனால் சிங்களவர்கள்ட்டையும் மாவையை பற்றி கதைச்சா மாவை ஐயா அவர் ஒரு நல்ல மனுஷன். ஏனென்று கேட்டால் அவர் பார்லிமெண்ட் வந்தாலும் ஒரு பிரச்சனையும் சொல்லாமல் சந்தோஷமாக சிரிச்சு கொண்டிருப்பார், சந்தோஷமாக சிரிச்சு கதைப்பார்.
உங்களோட சொந்த மக்களுக்கு, உங்களுக்கு வாக்கு போட்ட மக்களுக்கு என்ன தேவையோ அதை கூட கேட்டு பெறதுக்கு வக்கில்லாத நீங்கள் நல்ல மனுஷனா இருந்தென்ன, கெட்ட மனுஷனா இருந்தென்ன? உண்மையில சொல்றேன், இன்றைக்கு உங்கள் எல்லாரையும் விட அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மிக மிக சிறந்தவர். ஏனென்று சொன்னால் இந்த 2009 போர் ஓய்வுக்கு பின்னான காலத்தை எடுத்துக்கொண்டீங்களா, இந்த மக்களுக்கு என்ன தேவையோ, இந்த மக்களுக்கு எந்த மாதிரியான கட்டமைப்புகள், திட்டமிடல்கள், வேலைவாய்ப்புகள், முன்னேற்றங்கள் தேவையோ அதை சரியாக திட்டமிட்டு சரியாக கணிச்சு தன்னால முடிஞ்சதை அவர் செய்து கொண்டிருக்கார். இதை சொல்றதால உடனே எனக்கு ஒரு கூட்டம் வரும், ஐயையோ துரோகி துரோகி அடியுங்கோ. நீங்கள் ஆல்ரெடி எனக்கு பல ஆயிரம் தடவை துரோகி என்று சொல்லி போட்டீர்கள். உண்மையை சொல்றதுக்கு பட்டம் துரோகி என்றா welcome தாங்க, நான் அதை வேண்டிக் கொள்றதுக்கு தயாரா இருக்கிறேன். அதே மாதிரி அடுத்தது வந்து சுமந்திரன் ஐயா. சுமந்திரன் ஐயா வந்து சரி பிழை என்றதுக்கு மேலால நடிக்க தெரியும் அந்த ஆளுக்கு. அவர் நடிக்கல, நடிக்காம தன்னால முடிஞ்சதை எதிர்த்தோ என்னவோ தான் எடுத்து வைக்கிற அந்த கொள்கையில நிதானமான கதைச்சு கொண்டிருக்கார். எங்கட சிறியண்ண மாதிரியோ இல்லையண்டா மற்ற மற்ற ஆக்கள் மாதிரியோ அவர் தடுமாறி கொண்டு நிற்கல. இங்க ஒரு கதை அங்கே ஒரு கதை இல்லை. நிதானமான ஒரு நிலப்பாட்டுல அதுல இறுக்கமாக நிற்கக்கூடிய ஒரு ஆக்களை நிற்கணும். அதுக்காண்டி அவர் செய்கிற எல்லாத்தையும் நான் சரி என்று சொல்ல வரையில அந்த நிலப்பாட்டு சொல்றேன். அரசியல் தலைமை என்றா ஒரு முடிஞ்ச அளவுக்கு தங்களோட கொள்கையில இறுக்கமாக நிற்கக்கூடிய நிதானமாக நிற்கக்கூடிய ஒரு போக்காவது வேணும். அடுத்தவன் ஏவல்ல ஆடுறவன் அரசியல் தலைவன் கிடையாது, ஒரு இனத்தின் தலைவன் கிடையாது. அவனுக்கு பேர் வந்து ஆங்கிலத்தில் பொப்பெட்டுன்னு சொல்லுவாங்க. இங்க தமிழ்ல சொல்றதா இருந்தால் என்னன்னு சொல்றது, பொம்மை ஆட்டுறது, ஆட்டுவிச்சால் ஆடுற பொம்மை தான் நீங்கள். அப்ப உங்களால ஒரு தலைமத்துவத்தை வழங்க முடியாது. ஆகவே நீங்கள் உங்களோட இருப்பு இழந்து கொண்டு போறபடியா இப்ப இனி அடுத்த பாராளுமன்றத்தில் இந்த நீங்கள் இன்றைக்கு சங்கு சின்னத்துக்கு போடுங்க சங்குக்கு போடுங்கன்னு சும்மா கடுமையா வேலை செய்கிறீங்க. அதுக்கான காரணம் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அள்ளி விசிறி செய்கிறீங்க. அதுக்கான காரணம் இந்த ஜனாதிபதி தேர்தலில் சங்கு வெல்லோணும்ன்றது உங்களோட நோக்கம் அல்ல, அது எங்களுக்கு தெளிவா தெரியும். உங்களோட முழுப்பேற்ற நோக்கமும் என்னண்டா, இந்த தேர்தல் முடிஞ்ச கையோட பாராளுமன்றம் கலைக்கப்படும், புதிய பாராளுமன்றத்துக்கான பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட போயினும். அப்ப நீங்கள் அந்த இடத்துல வந்து வாக்கு பெற்று மீண்டும் பாராளுமன்ற ஆசனங்களை நீங்கள் அலங்கரிக்க வேணும். அதுதான் எங்கட சிறிய ஐயான்ற நோக்கம், அதுதான் எங்கட சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஐயான்ற நோக்கம், செல்வ மடக்கல் நோக்கம், விக்னேஸ்வரன் ஐயாட நோக்கம், சித்தார்த்தன் ஐயாட நோக்கம். உங்கள் எல்லாருக்கும் இதுதான் நோக்கம். அந்த நோக்கத்துக்கான ஒரு ஆடுகளம்தான் இந்த ஜனாதிபதி தேர்தல். அதை நீங்கள் இன்றைக்கு சரியா பயன்படுத்த பார்க்கிறீர்கள். அவருடைய இன்னும் ஒரு விஷயத்தையும் சொல்லணும். அரியநேந்திரன் அவர்களுக்கு பாராளுமன்றத்திலே ஆசனம் இல்லை. அவர் இப்ப நீண்ட காலமா கிட்டத்தட்ட அரசியல் அனாதையா கிடந்த ஒருத்தருக்கு ஒரு புது ரச்சம் பாய்ச்சி விட்டு கிடக்கு. அவரும் என்னத்தை இதுல வர மாட்டேன்னு தெரியும். அவருக்கு இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் ஸ்ரீதரன் ஐயாவால ஆசனம் வழங்கப்படும் அவருக்கு போட்டியிடுறதுக்கு. அப்ப இனவாதத்தை தூண்டி மக்களை வந்து அப்படியே ஒரு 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 கொதி நிலையில வச்சிருந்தா தான் அதை காட்டி நீங்கள் வாக்கு பெறலாம். இல்லையோ அதை விட்டுட்டு நாங்கள் இந்த நாட்டுக்கு நாங்கள் நல்லது செய்ய போறோம், உங்களோட எதிர்காலத்தை நாங்கள் கட்டி எழுப்ப போறோம், இந்த எங்களோட பிரதேசங்கள் இந்த பொருளாதார கட்டமைப்புகளை மீள் நிர்மாணம் செய்ய போறோம், முதியவர்களை பராமரிக்கிறதுக்கான ஒரு ஒழுங்கமைப்பை செய்ய போறோம், பள்ளி கல்வியை ஊக்குவிக்கிறதுக்கு நாங்கள் இன்னும் செய்ய போறோம், வைத்தியசாலைகளை வந்து முன்னேற்றத்துக்கு இன்ன இன்ன நடவடிக்கைகளை செய்ய போறோம், ஊர் ஊரா வந்து கள்ளச்சாராயம், கசிப்பு, பார்கள் அதுகள் இதுன்னு வந்து கொண்டு இருக்குது, அதுகளை கட்டுப்படுத்துறதுக்கு நாங்கள் இதுகளை செய்ய போறோம் என்று உங்களால் எதையாவது சொல்லி வாக்கு கேட்க முடியாத சூழ்நிலை இருக்குது. அதோட இந்த பாரன்னு சொன்ன அப்புறம் எனக்கு ஒரு ஞாபகம் வருது. ஸ்ரீதரன் ஐயாவை பற்றி இப்போ பார் லைசன்ஸ் ஒரு கதை கொண்டு வந்து கொண்டிருக்கு. அதுக்கு சில பேர் அதை அவர் அப்படி செய்யல, ஆதாரம் இருக்கா ஆதாரம் இல்லையான்னு பெரிய வாக்குவாதங்கள் போய்கொண்டிருக்கு. இந்த காணொலி இந்த இறுதியாக நான் சொல்ற விஷயம், பரந்தன் சந்தியில இருந்து கிளிநொச்சி டிப்போ சந்திக்கு உள்ள மட்டும் 12க்கு மேற்பட்ட பார் இப்ப புதுசா வந்திருக்குது. நான் எண்ணி போட்டு தான் கதைக்கிறேன். இது நான் சொல்றது கண்டி ரோட்டு, A9 road கரையோட இரண்டு பக்கங்கள்லையும் இப்போ ஒரு சில மாதங்களுக்குள்ள இந்த வருடத்துல மட்டும் உருவாகின பார்கள் இவ்வளவு. அங்கால குறுக்கு ரோட்ல, கனகவரன் ரோட்டுல, இங்கால முல்லைத்தீவு ரோட்டுல, அங்கால உள்ளுக்க வந்த பார்களை பற்றிலாம் கதைக்கல. அதுக்குள்ளேயும் நீங்கள் நிறைய திறந்துட்டீர்கள். ஆனா இந்த மெயின் ரோட்டுல மட்டும் இத்தனை பார் வந்திருக்கு. சரி, நீங்கள் இந்த பிரதேசத்தின் ஒரு அதிகாரம் மிக்க ஒரு ஆள், பாராளுமன்ற உறுப்பினர், கிட்டத்தட்ட அந்த கிளிநொச்சிக்குள்ள நீங்கள் ஒரு குட்டி ராசா மாதிரி தான் ராஜ்யம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றது இப்ப நான் சொல்லல, எல்லாரும் சொல்லி எல்லாருக்கும் தெரியும் அது. சரி, அப்படி இருக்கிற நீங்கள் உங்களை நம்பி இருக்கிற அந்த மக்களுக்கு நல்லதை செய்யணும்னு நினைச்சிருந்தால் இந்த பாரை நீங்கள் கட்டுப்படுத்தி இருக்கலாம். அது உங்களோட இல்லையென்று வைப்போம்ப்பா. நீங்கள் களவா லைசன்ஸும் எடுக்க இல்லை, நீங்கள் காசு வண்டி கொண்டாருக்கும் எடுத்தும் கொடுக்க இல்லை, அப்படி ஒன்றும் செய்ய இல்லை. இந்த பார்களை ஏன் நீங்கள் முறப்படுத்த இல்லை? இந்த இத்தனை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 மைல் தூரத்துக்குள்ள ரோட்டு கரையோட 12 பார் தேவையா? சரி, பார் பார் ஓகே, எல்லா நாட்டிலையும் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது, இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. இந்த ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்குள்ள அந்த மக்களுக்கு 12க்கு மேற்பட்ட பார் தேவையா? சொல்லுங்க, உங்களோட மனச்சாட்சியை கேளுங்க ஐயா. நீங்கள் நினைச்சிருந்தா அதை முறைப்படுத்தி இருக்கலாம். நீங்கள் நினைச்சால் இந்த இரணமடுல இருந்து போற வாய்க்கால்களை பாருங்க, போய் முழு வாய்க்காலும் மண்ணேத்தி குடைஞ்சு விட்டு கிடக்கு.
முழு வாய்க்காலும் குடைஞ்சு குடைஞ்சு ஒன்றுக்கே மண் இல்லை. நாளைக்கு கொஞ்ச நாள் செல்ல விவசாயம் எல்லாம் பாதிக்கப்பட போகுது. நீங்கள் தானே இரணமடுவிலிருந்து தண்ணியை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு போனால் இரணமடு விவசாய என்ன கிளிநொச்சி விவசாயிகள் பாதிக்கப்படுவீனம் என்று சொல்லி மிரண்டு குடித்தால் சரி, நல்ல விஷயம், நீங்கள் உங்களோட சுற்றி இருக்கிற மக்களுக்கு உதவி செய்றீங்களான்னு நான் அப்ப நினைச்சேன். ஆனால் உங்களை நம்பி இருக்கிற மக்கள், உங்களுக்கு வாக்கு போட்டு கொண்டிருக்கிற மக்கள் விவசாயம் செய்ய முடியாத சூழல் வரப்போகுது. முழு வாய்க்காலுக்கே மண்ணை கிண்டி தள்ளியாச்சு. நீங்கள் இல்லை என்று சொல்லுவீங்களா இருந்தால், மறுப்பியலா இருந்தால் உங்களுக்கு நான் படங்கள் அனுப்பி வைக்கிறேன். அப்ப இப்படியான சூழல்ல இதுகள் எல்லாத்தையும் நீங்கள் என்னத்துக்கு தடுக்கல? உங்களுக்கு உங்களோட அரசியல் கட்சிக்கு ஒரு ஒரு கிராமம் கிராம உள்கட்டமைப்பு வச்சிருக்கிறீங்களா? அதனூடாக அதில் பார்த்துருக்கலாமே. பார்த்து காவல்துறைக்கோ அல்லது இராணுவத்துக்கோ அதை அறிவிச்சு நீங்கள் அதை செய்து முடிச்சிருக்கலாமே. இதுகளை பற்றி நீங்கள் ஏதாவது கவனிச்சிருக்கிறீங்களா? அப்ப நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு இந்த மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி கொண்டு நீங்கள் செய்கிற வேலை என்ன? செய்ய வேண்டிய வாழை விட்டுட்டு தும்ப பிடிக்கிறேன்னு சொல்லுவாங்க, அதுதான் செய்ய வேண்டிய வேலையை விட்டுட்டு உங்களுக்கு வாக்கு கிடைக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வடிவா செய்கிறீர்கள். ஆனா இது நல்லதுக்கு இல்லை. நீங்கள் தூண்டுறது எப்படியானதாண்டா இனவாதம். இந்த இனவாதம் என்னன்னு சொன்னா இன்றைக்கு இலங்கையில இந்த போருக்கு பின்னான காலத்துல இப்ப மக்கள் இந்த போரால களைச்சு போச்சிடும். ஒவ்வொரு வீட்டிலையும் 1 2 3 4 என்று செத்து எல்லா மக்களும் போரால களைச்சு போச்சிடும். ஒருத்தருக்குமே போர் விருப்பம் இல்லை. போர் நடந்தது சரி பிள்ளை அதுகளெல்லாம் இல்லை. போரே வேண்டாமப்பா. அது சிங்கள ஜனத்துக்கும் வேண்டாம், தமிழ் ஜனத்துக்கும் வேண்டாம், எல்லாருக்கும் போரால களை. ஆனா இப்ப இன்றைக்கு நீங்க செய்கிற வேலை இருக்கல்லோ, இது வந்து கீழே இருந்தோண்டு கீழுக்கு சூடேத்துற வேலை. அப்படியே சூடேத்தி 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 பலு கதியில திட்டம் பொறுக்கா வெடிக்கும். அப்படி வெடிக்க என்ன நடக்கும்? யார் சாக போறது? நீங்களோட போய் கொழும்புல ஜாலியா முந்தி பழைய எங்கட அரசியல் தலைவர் உங்களோட தமிழரசு கட்சி இந்த முன்னோடிகள் அமிர்தலிங்கமாக்கள் ஓடி போய் கொழும்புல ஜாலியா குந்தி கொண்டிருந்து இங்கே எல்லாரும் வெடிச்சு வெடிச்சு சாகிக்க, அது மாதிரி நீங்கள் அங்க போய் குந்திடுவீர்கள். இங்க சாக போறது உங்களுக்கு வாக்கு போட்ட, உங்களுக்கு தேத்தண்ணி தந்த, உங்களுக்கு சோறு தந்த, உங்களோட கூட திரிஞ்ச மக்கள். தயவு செய்து அந்த மக்கள் இந்த எதிர்காலத்தில் விளையாடாதீங்க. இந்த இதுக்கு பிறகாவது நீங்கள் ஒரு நல்ல செயல்பாடுகளை சொல்லி வாக்க கேட்டு பழகுங்க. நாங்கள் ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்குவோம்னு சொல்லி வாக்க கேளுங்க. அதை விட்டுட்டு இப்படியான தேவையில்லாத விஷயங்களை அங்கால ஒரு பக்கம் அவைகள் ஸ்ரீலங்கா பேரமுன கட்சிக்காரர் இனவாதத்தை தூண்டி கொண்டு திரியணும், இங்கால நீங்கள் தூண்டி கொண்டு திரிகிறீர்கள். அவங்கள பேரினவாதிகள், பௌத்த பேரினவாதிகள் சொல்றீர்கள். உங்களுக்கு என்ன பேர்? அவங்க இனவாதத்தை தூண்டி இந்த நாட்டில் பிரச்சனை கொண்டு வராங்க நீங்க சொல்லுவீங்களா இருந்தால் உங்களுக்கு என்ன பேர்? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா ஐயா?
ஆகவே என் அன்புக்குரிய மக்களே, தயவு செய்து தயவு செய்து நாளைக்கு காலமே நீங்கள் போய் வாக்களிக்க போற ஒவ்வொரு வாக்கும் உங்களின் வாழ்க்கையை தீர்மானிக்க போகுதுன்றதை மட்டும் கருத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் போய் இல்ல சங்குக்கு தான் போட்டு உங்களோட சொந்த வாழ்க்கைக்கு நீங்களே சங்கு ஊத பொரியலட்டா போய் ஊதுங்க. அது ஒரு நீங்கள் செய்ய அப்படி ஒரு வாக்கு போடுற எண்ணம் இருந்ததா இருந்தால் அது என்னன்னு சொல்ற, உங்களை இப்ப இந்த ஆறாலையும் காப்பாற்ற இயலாது. இதைத்தான் நான் சொல்லுவேன். நல்ல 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 வேட்பாளர்கள் இந்த முறை வந்து அனுரகுமார திசாநாயக்க ஒரு மிகச்சிறந்த அரசியல்வாதியாக இருக்கிறார். அவர்ல ஒரு இதுவரைக்கும் ஒரு கரை கிடையாது. சும்மா எங்கடையாக்கள் கணக்க சொல்லினோம், அவை அப்படி செய்தவர் இப்படி செய்தவையல், முந்தி வடக்கு கிழக்க பிரிச்சவையல். வடக்கு கிழக்கு இணைஞ்சிருந்தா தானே பிரிக்கிறது. இதுதான் சூழல். போய் அதுன்ற உண்மைத்தன்மையில கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரித்து அறிவதே மெய். இதுகளை நம்பாதேங்க இந்த ஆக்கள் கதைகளை. ஆகவே அனுரகுமார திசாநாயக்க ஒரு சிறந்த நீண்ட தூர பார்வை உள்ள ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக இந்த இடத்துல நிற்கிறார். அதே மாதிரி சஜித் பிரேமதாச அவருக்கண்டு ஒரு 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 மிகத்தரமான அரசியல் ஒரு ஒரு வரலாற்று பாரம்பரியத்தை கொண்ட குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறார். அவர் வந்து அவற்றை அப்பா ரணசிங்க பிரேமதாச அவர்கள் இந்த நாட்டுக்கு ஆற்றிய அரும் பணி என்றது சொல்லி மாளாது, அளப்பெரியது. அப்படியான அந்த உண்மையில அந்த தலைவர் இருந்த காலத்தில், அதாவது ரணசிங்க பிரேமதாசா அவர்கள் இந்த நாட்டில் இருந்த காலத்தில், ஜனாதிபதியா இருந்த காலத்தில் நாங்கள் ஒரு சரியான காய் நகர்த்தலை செய்து எங்கள் இந்த இனப்பிரச்சனைக்கு முடிவு கட்டி நாங்கள் ஒரு ஒரு சிறந்த தேசமாக இதுவரைக்கும் வளர்ந்திருக்க வேண்டும். நாங்கள் வந்து ஒரு ஒரு சரியான சந்தர்ப்பத்தை அன்றைக்கு தவற விட்டுட்டோம். இன்னொரு தடவை அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தை தவற விடக்கூடாது. அதே போல அவற்றை மகன் வந்து சஜித் பிரேமதாசா அவர்கள் இனவாதம் கொஞ்சமும் இல்லாத ஒரு சிறந்த மனிதராக இருக்கிறார். இதுவரை காலங்களிலும் இருந்த வேட்பாளர்கள் போரை சொல்லி நாங்கள் வந்தா அப்படி அடிப்போம், நாங்கள் வந்தா எப்படி பிடிப்போம், நாங்கள் வந்தா இப்படி கொல்லுவோம், கொன்றவர்கள் நான் தான். ஏன் இவர் சொல்ல இல்லையா ராஜபக்ச அவர்கள், நான் தான் புலிகளையும் தமிழர்களையும் எல்லாம் அடிச்சு முடிச்சு பிடிச்சேன். அதுக்கு எங்களோட ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் சொல்ல இல்லையா, இல்லை இல்லை நான் தான் முடிச்சு விட்டேன் பேருந்து நீங்கள் அதுக்கு புறம் போய் செத்தவன் போய் அடிச்ச நீங்கள். இப்படி இது மாதிரி எங்களின் உயிரெல்லாம் அவைகளுக்கு தேர்தல் விளையாட்டுக்கு பயன்பட்டது. ஆனால் இந்த முறை பிரதான வேட்பாளர்களாக இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் எங்களின் இந்த இந்த இனப்பிரச்சனையை காட்டியோ அல்லது இனவாதத்தை தூண்டியோ வாக்கு கேட்க இல்லை. ஆகவே உங்களின் தெரிவு, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச இவர் வந்தால் நல்லா இருக்கும், இல்லை இவர்கள் இருவரில் எவர் வந்தாலும் நாட்டுக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்கள் உங்களுக்கு ஆற பிடிக்குமோ ஆற இல்லாட்டி நீங்கள் ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் ரெண்டு பேருக்கும் கூட போடலாம். அப்ப தயவு செய்து சிறப்பான ஒரு முடிவாக எடுத்து இலங்கை திருநாட்டை காப்பாற்றுங்கள். ராவண தேசத்தை மீண்டும் படைப்பதற்கு நாங்கள் ஒருங்கிணைந்து பயணிப்பதே சிறந்த உத்தி. அதிலிருந்து தவறுவோமாக இருந்தால் நாங்கள் காலத்துக்கும் அந்நிய தேசங்களுக்கு அடிமையாக அடிபணிந்து காலுக்குள்ள மிதிபட்டு வாழ்ற ஒரு கேவலங்கட்ட நாடாக அங்க தமிழர், சிங்களவர், முஸ்லீம் என்ற பேதம் இல்லாம எல்லாரும் அந்நிய காலுக்குள்ள மிதிபட்டு சகதிகளாகத்தான் வாழ்வோம் என்றதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.